இன்ஸ்பெக்டர் மீது பெண் அளித்த புகார் குறித்து விசாரணை நடத்த டிஜிபி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி வில்லியனூரை சார்ந்த பெண் ஒருவர் காவல்துறை உளவு பிரிவில் இன்ஸ்பெக்டராக பணிபுரியும் ஒருவர் மீது தன்னை திருமணம் செய்து 16 ஆண்டுகளாக குடும்பம் நடத்திவிட்டு நகை மற்றும் பணத்தை அபகரித்து கொண்டு வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு வைத்துள்ளார். இன்ஸ்பெக்டருடன் குடும்பம் நடத்திய போது தனது மூத்த மகளை பாலியல் பலாத்காரம் செய்ததால் அவர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார். அந்த வழக்கை தனது அதிகாரத்தால் திசை திருப்பிவிட்டார். இதற்கு இன்ஸ்பெக்டரின் தம்பியும் உடந்தையாக இருந்தார். இதனால் தற்போது தனது கணவர் குழந்தைகளை பிரிந்து நிர்கதியில் இருக்கிறேன். ஆகையால் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றியதோடு மகளை பாலியல் பலாத்காரம் செய்த இன்ஸ்பெக்டர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஜிபி அலுவலகத்தில் அப்பெண் புகார் அளித்தார். இதனையடுத்து டிஜிபி ஷாலினி சிங் அந்த புகார் மீது விசாரணை நடத்த உளவு பிரிவு எஸ்பி பழனிவேலுவிற்கு உத்தரவிட்டுள்ளார். விசாரணையில் பெண் கூறிய குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்டார். இன்ஸ்பெக்டர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்ததைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாயுடன் சோதனை செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ள புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு இன்று காலை மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் உருளையன்பேட்டை போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் நீதிமன்ற வளாகத்தில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றத்திற்கு வந்த பொதுமக்கள், வழக்கறிஞர்கள் மற்றும் அவர்களது வாகனங்கள் தீவிர சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஆயுதமேந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆளுநர் மாளிகை, ஜிப்மர் மருத்துவமனை, முதல்வர் ரங்கசாமியின் வீடு, பிரெஞ்சு தூதரகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உட்பட பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கும் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்ததும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 4 மாதங்களாக வெடிகுண்டு மிரட்டல் நபரை பிடிக்க முடியாமல் புதுச்சேரி போலீசார் திணறி வருகின்றனர். புதுச்சேரியில் 5 பேரிடம் 76,000 ரூபாய் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திலாசுப்பேட்டையை சார்ந்த நபர் இவர் தனது வாட்ஸ்அப்பில் PM Kishan Yojana என்ற பெயரில் வந்த லிங்கை கிளிக் செய்தார். அதில் வங்கி விவரங்களை பதிவு செய்தார். சில நிமிடத்தில் அவரது வங்கி கணக்கிலிருந்து 45,000 ரூபாய் பணம் எடுக்கப்பட்டது.
இவரை தொடர்ந்து லாஸ்பேட்டையை சார்ந்த நபர் ஒருவர் ஃபேஸ்புக் மூலமாக வந்த விளம்பரத்தில் மரப்பொருட்களை 18,000 ரூபாய்க்கு ஆர்டர் செய்தார். பல நாட்கள் ஆகியும் பொருட்கள் வரவில்லை. பிறகுதான் மோசடி கும்பலிடம் ஏமாந்ததும் தெரிய வந்தது. மேலும் வில்லியனூரை சார்ந்த நபர் 1500, உழவர்கரையை சார்ந்த நபர் ஒருவர் 3000, லாஸ்பேட்டையை சார்ந்த நபர் 9000 என 5 பேர் 76,000 ரூபாய் அனுப்பி மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். புதுச்சேரி மதுபான கடைகளில் காலாவதியான மதுபானங்களை அழிக்க வேண்டும் என்று கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் மொத்தம் சில்லறை என 534 மதுபான கடைகள் அமைந்துள்ளன. இந்நிலையில் இந்த மதுபான கடைகளில் காலாவதியான மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாக கலால்துறைக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தன. குறிப்பாக பியர் வகைகள் காலாவதியான பிறகு விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து கலால்துறை துணை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் மதுபான கடைகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் உரிமம் பெற்ற வளாகத்திற்குள் காலாவதியான மதுபானங்கள் சேமிக்கப்படக்கூடாது. காலாவதியான மதுபானங்களை உரிமையாளர்கள் கண்டறிந்து பிரித்து கலால்துறை சட்டப்படி அழிக்க வேண்டும். மீறினால் உரிமத்தை ரத்து செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடற்கரை சாலையில் போலீசாருக்கு உதவியாக ரோந்து செல்லும் நடமாடும் நவீன ரோபோ புதுச்சேரியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு சுற்றுலா பயணிகள் வருகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடற்கரையில் குவியும் சுற்றுலா பயணிகள் செல்ஃபி எடுப்பது, கடலில் குளிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடற்கரை சாலையில் போலீசாருக்கு ரோந்து பணிக்கு உதவியாக நவீன நடமாடும் ரோபோ பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த நடமாடும் ரோபோவில் நவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. நவீன ரோபோ தானாகவே நடந்து சென்று கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டு கடற்கரை சாலை மணல் பகுதியில் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ரோபோ கடற்கரை சாலையில் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள், பெண்களை கிண்டல் செய்பவர்கள், பொது இடத்தில் மது அருந்துபவர்கள், கடலில் தடையை மீறி குளிப்பவர்களை படம் பிடித்து உடனடியாக போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு அனுப்பிவிடும். இதனை வைத்து அவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை மேற்கொள்வர். இந்த நடமாடும் ரோந்து ரோபோ இந்தியாவிலேயே புதுச்சேரியில்தான் முதன்முறையாக பயன்படுத்தப்பட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பணி நிரந்தரம் கோரி தலைமை அலுவலகம் முன்பு பிஆர்டிசி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிஆர்டிசி சங்கங்களின் கூட்டு போராட்டக் குழு நடவடிக்கை குழு சார்பில் பிஆர்டிசி தலைமை அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போராட்டத்திற்கு பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். வேலையன், ராஜேந்திரன், பாஸ்கர், முத்துக்குமரப்பன், இளங்கோ, கோவிந்தன், திருநாவுக்கரசு, ஜெயசீலன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் அரசு ஊழியர் சம்மேளன நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வரும் அனைத்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அனைத்து ஊழியர்களுக்கும் 7வது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அடுத்த கட்டமாக வருகின்ற 28ஆம் தேதி முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் நடத்த உள்ளதாகவும் அறிவித்துள்ளனர். புதுச்சேரியில் கல்லூரி மாணவரும் விஜய் ரசிகருமான ஒருவர் ஆழ்கடலில் தவெக கொடியை ஏந்தி தனது ஆதரவை வெளிப்படுத்தினார். புதுச்சேரி அரியாங்குப்பத்தை சார்ந்தவர் சரண், கல்லூரி மாணவர். நடிகர் விஜயின் ரசிகரான இவர் தவெக கட்சியின் தொண்டராக இருந்து வருகிறார். தவெக கட்சியின் கொடியை அவர் ஆழ்கடலில் ஏந்தி தனது ஆதரவை வெளிப்படுத்தினார். அரியாங்குப்பம் கடலில் 8 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று ஆழ்கடல் நீச்சல் வீரர்களின் உதவியுடன் ஆழ்கடலுக்குள் சென்று தவெக கொடியை அசைத்து தனது ஆதரவையும் வெளிப்படுத்தினார். புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயம் முழுவதும் ஏசி வசதி ஏற்படுத்துவதற்கு யூகோ வங்கி மூலமாக நிதி உதவி முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் தேவஸ்தானத்தில் பக்தர்களின் நலன் கருதியும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்றும் ரூபாய் 33 லட்சம் செலவில் எல்ஜி நிறுவனத்தின் வாயிலாக தேவஸ்தானம் முழுவதும் 2025 ஆகஸ்ட் மாதத்திற்குள் குளிர்சாதன வசதி ஏற்படுத்த உள்ளது. மேலும் பக்தர்கள், உற்சவத்தாரர்கள் மற்றும் பொதுமக்கள் அளித்த நன்கொடை தொகை போக மீதமுள்ள தொகை தேவஸ்தான நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட உள்ளது. தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்துவதற்காகும் செலவில் 1/3 பகுதியான ரூபாய் 11.90 லட்சத்தினை புதுச்சேரி யூகோ பிரதான கிளையின் வாயிலாக நன்கொடையாக இன்று வழங்கப்பட்டது. இதற்கான காசோலையை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோரது முன்னிலையில் யூகோ வங்கியின் மண்டல மேலாளர் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வழங்கினார். அந்த காசோலையினை முதலமைச்சர் ரங்கசாமி கோவில் நிர்வாக அதிகாரி பழனியப்பனிடம் ஒப்படைத்தார். எல்ஜி நிறுவனத்தினர், யூகோ வங்கி கிளை மேலாளர் மற்றும் அதிகாரிகள், கோவில் சிவாச்சாரியர்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள் இந்த நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கையை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி இணையவழி உறுப்பினர் சேர்க்கை துவக்க விழா எல்லைப்பிள்ளைச்சாவடி தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவர் ரமேஷ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு இணைய வழி உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்து அடையாள அட்டையை வழங்கினார். நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், பாஸ்கர், லட்சுமிகாந்தன், முன்னாள் சபாநாயகர் சபாபதி, என்ஆர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயபால் மற்றும் இளைஞரணி துணைத் தலைவர்கள் பிரபாகரன், திருமுருகன், ரத்தனவேலு, பொதுச் செயலாளர் மணிமாறன், வீரப்பன், செயலாளர் அரவிந்த், மத்திய மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி, மத்திய மாவட்ட பொதுச் செயலாளர் அன்பரசன், மத்திய மாவட்ட செயலாளர் குரு மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோரோடு பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த தொழிலதிபரும் சமூக சேவகருமான சந்திரமோகன் அவர்கள் பாஜகவில் இணையும் விழா அரியாங்குப்பத்தில் உள்ள காமராஜர் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக தலைவர் வசந்தராஜ் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்கள் சுமார் 500க்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர்களுடன் பட்டாசு வெடித்து மேல தாளங்கள் முழங்க மிக பிரம்மாண்டமாக பாஜக தலைவர் ராமலிங்கம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் சந்திரமோகன் அவர்களுக்கு பாஜக தலைவர் ராமலிங்கம், அமைச்சர் நமச்சிவாயம், அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் செல்வம் ஆகியோர் சால்வை அணிவித்து சந்திரமோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அதேபோல பாஜக பல்வேறு அணி நிர்வாகிகள், தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள், அரியாங்குப்பம் பகுதி மக்கள் என திரளாக கலந்து கொண்டு சந்திரமோகன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து சிறப்பித்தனர். பாப்ஸ்கோ ஊழியர்கள் தொடர்ந்த வழக்கில் தலைமை செயலருக்கும் நிதி செயலருக்கும் ஐகோர்ட் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. புதுச்சேரி அரசு சார்பு நிறுவனமான பாப்ஸ்கோ நிறுவனத்தில் பணியாற்றி வரும் நிரந்தர ஊழியர்களுக்கு 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சம்பளம் வழங்கப்படவில்லை. பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் பலனில்லை. இதனையடுத்து ஐகோர்ட்டில் நிலுவை சம்பளம், ஓய்வூதிய பலன்கள் கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கில் கடந்த 8/7/2024 அன்று ஐகோர்ட் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நிலுவை ஊதியத்தை வழங்க உத்தரவிட்டது. ஆனாலும் பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து ஊழியர்கள் அனைவரும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு நீதிபதி இளந்திரையன் முன்னிலையில் அண்மையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதி இளந்திரையன் பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் நிலுவை ஊதியம் தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரி தலைமை செயலர், நிதி செயலர் 10 கோடியை உடனடியாக ஒதுக்கி கணக்கு மற்றும் கருவூலத்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும். பாப்ஸ்கோ நிறுவனம் ஊழியர்களின் வங்கிக் கணக்கு விவரங்களை கணக்கு மற்றும் கருவூலத்துறையிடம் தர வேண்டும். கணக்கு கருவூலத்துறை பயனாளிகளிடம் கணக்கில் சம்பளம், ஓய்வூதிய பலன்களை செலுத்த வேண்டும். இந்த பணியை முடித்து 13/8/2025 அன்று அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். ஐகோர்ட் அதிரடி உத்தரவினை தொடர்ந்து பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு நிலுவை ஊதியம், ஓய்வூதிய பலன்கள் கிடைக்க உள்ளது.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே பிறந்தநாள் விழா பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான மல்லிகார்ஜுனா கார்கேவின் 84வது பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் ஊடக பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் நடைபெற்ற விழாவில் பேரவை துணைத் தலைவர் திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருது பாண்டியன், அசோகர், தயாளன், பிரபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதல் நிகழ்வாக மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுத்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகை செய்யப்பட்டு இனிப்பும் வழங்கப்பட்டது. பின்னர் தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு உணவும் நலத்திட்ட உதவியும் வழங்கப்பட்டது. மேலும் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மணவாளன், தனுசு, இளையராஜா, மோகன், செந்தில், முத்துரங்கன், மோகன்தாஸ், ராஜ்குமார், சார்லஸ், தங்கமணி, ஆறுமுகம், பரணி, கணேசன், புண்ணியமூர்த்தி, ஆனந்த பத்மநாபன், உப்பளம் ரமேஷ், சேவாதள இளைஞரணி தலைவர் மணிகண்டன், நாக சத்யா, சாம்பசிவம், நாராயணசுவாமி, மணிபாலன், மகளிர் காங்கிரஸ் பஞ்சகாந்தி, முத்தமிழ், சித்ரா, வசந்தி, குணபூஷணம், பொன்னி உட்பட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு முத்தமிழ் நகரில் புதிய மின்மாற்றியை முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்து அர்ப்பணித்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேதராப்பட்டு முத்தமிழ் நகர் பகுதியில் கடும் மின்னழுத்த குறைபாடு நிலவி வந்தது. இதனையடுத்து அப்பகுதி மக்கள் முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தீவிர முயற்சியால் புதிதாக 200 கிலோவாட் கொண்ட மின்மாற்றியை ரூபாய் 20,94,564 ரூபாய் மதிப்பீட்டில் அமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை செயற்பொறியாளர் ஸ்ரீதரன், உதவி பொறியாளர் செல்வ பாண்டியன், மின்துறை ஊழியர்கள் மற்றும் தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர்கள் சாய்ஜி தியாகராஜன், ஊர் முக்கியஸ்தர்கள் புருஷோத்தம்மன், தேவராசு, ஏழுமலை, ராஜாஜி, பாஸ்கரன், சதாசிவம், சீனு செல்வம், தேவா, மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் உட்பட பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் சேதராப்பட்டு முத்தமிழ் நகர் முழுவதும் சென்று கள ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் நடைபெற்று வரும் அடிப்படை வசதிகளின் பணிகளையும் பார்வையிட்டார். மேலும் பொதுமக்களின் தங்களின் கோரிக்கைகளை முன்னாள் அமைச்சரிடம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பேசுகையில், அனைத்து அடிப்படை வசதிகளும் முடிக்கப்பட்டுள்ளது. மேற்கொண்டு ஏதேனும் இருந்தால் பொதுமக்கள் தன்னிடம் தெரிவிக்குமாறு கூறினார். பிச்சைவீரான்பேட் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கருவறை மறுசீரமைப்பு பணியினை சொந்த செலவில் செய்து கொடுத்த அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிற்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரான்பேட் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் கருவறை மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ள வேண்டி அப்பகுதி மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அமமுக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா அவர்களின் அப்பணிகளை முழுவதையும் தானே செய்து கொடுப்பதாக உறுதியளித்து அதற்குண்டான அனைத்து செலவுகளையும் மேற்கொண்டு ஆலய நிர்வாகத்திடம் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ரூபாய் 80,000 நன்கொடையாக வழங்கினார். முன்னதாக ஆலயத்தில் அமமுக லாவண்யா சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. பிரசாதமும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குயவர்பாளையம் முத்து விநாயகர் முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தானத்தில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு 108 பால்குட அபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குயவர்பாளையம் முத்துக்குமாரசுவாமி தேவஸ்தான 2025ஆம் ஆண்டு கிருத்திகையை முன்னிட்டு 108 பால்குடத்துடன் மாடவீதி வழியாக பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் வள்ளி தேவசேனா சமய அருள்மிகு முத்துக்குமாரசுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உள்புறப்பாடு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு உபயதாரராக அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே பெருமுக்கல் கிராமத்தில் சஞ்சீவி மலை உச்சியில் புற்று வடிவில் அமைந்துள்ள வக்ரகாளியம்மன் ஆலயத்தில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள பெருமுக்கல் கிராமத்தில் 1000 ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த சோழர் காலத்தில் சஞ்சீவி மலை உச்சியில் கட்டப்பட்ட முக்தியா ஜலேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் அருகில் புற்று வடிவிலான வக்ரகாளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடி மாத முதல் ஞாயிற்றுக்கிழமையான நேற்று வக்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து முக்தியாச்சல ஈஸ்வரருக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புற்று வடிவிலான வக்ரகாளியம்மன் மீது சாற்றப்பட்டிருந்த தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், வளையல், எலுமிச்சம்பழம் உள்ளிட்டவை பிரசாதமாக பெற்று சென்றனர். இதனை பெற்று சென்றால் குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு உடனடியாக புத்திரபாகியம், திருமண தடை, கடன் தொல்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் தீர்வதாகவும் இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆனந்தக்குடில் அறக்கட்டளையின் நிறுவனர் சக்கரவர்த்தி வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார்.